பாளையங்கோட்டை புறநகர் சங்கம் சார்பில் குடும்ப விழா நடைபெற்றது. பாளையங்கோட்டை புறநகர் சேனை தலைவர் சங்கம் சார்பில் சுமங்கலி திருமண மண்டபத்தில் வைத்து குடும்ப விழா நடைபெற்றது. காலை 10 மணிக்கு சமுதாய கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கான போட்டிகள், தெய்வ ஸ்லோகம் அல்லது பாட்டு போட்டி, திருக்குறள் மனப்பாடமாக சொல்லுதல், பொது அறிவு மற்றும் ஸ்கிப்பிங், தவளை ஓட்டம், வார்த்தை விளையாட்டு, கோலப்போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளை மகளிர் அணி மற்றும் ஒருங்கிணைப்பாளர் துணைத் தலைவர் அருணாச்சலம் ஆகியோர் ஒருங்கிணைத்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து தம்பதிகளுக்கு பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. 2023ஆம் ஆண்டுக்கான பொதுக்குழு கூட்டம் மற்றும் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி மாலையில் நடைபெற்றது. செயலாளர் ராமையா வரவேற்புரை ஆற்றினார். லட்சுமணன் தலைமை உரையாற்றினார். முன்னாள் துணைவேந்தர் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் பிச்சுமணி, துணை மருத்துவ கண்காணிப்பாளர் பேராசிரியர் துறை தலைவர், உயர் சிறப்பு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கந்தசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலாளர் ராமையா சங்க ஆண்டறிக்கை ஆற்றினார். பொருளாளர் முருகேசன் வரவு செலவு அறிக்கை தாக்கல் செய்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட Tamil Nadu சேனை தலைவர் மகாஜன சங்கம் அறக்கட்டளை தலைவர் கிருஷ்ணமூர்த்தி பரிசுகளை வழங்கினார். பாளையங்கோட்டை புறநகர் சேனை தலைவர் குடும்ப விழாவின் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாளை புறநகர் சேனை தலைவர் சங்கத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.